வணக்கம் and welcome to Mister Truth and Myth. நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குருச்சந்திர யோகம்னா என்ன அப்படிங்கிறதையும் அது எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறதாங்க டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஏன்னா ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்களே இந்த குருச்சந்திர யோகமும் ரொம்பவே பிரபலமான ரொம்பவே சிறப்பான ஒரு யோகமாக வந்து இருக்குங்க. இந்த குருச்சந்திர யோகம் இருந்தாலே நல்லபடியான பொருளாதார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, மதிப்பு மரியாதையாக இருந்தாலும் சரி, ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். இந்த வாழ்க்கை ஃபுல்லாகவே ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்பேற்பட்ட இந்த குருச்சந்திர யோகம் ஜாதகத்தில் எப்படி இருந்தால் வேலை செய்யும்? ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கு சரி, அந்த யோகங்கள் வேலை செய்யணும் அப்படின்னா அந்த கிரகங்களோட தசை அப்படிங்கிறது வரணும். அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னாதிபதி எந்த காரணத்தை கொண்டும் கெட்டு போகாமல் வந்து இருக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கிரைட்டீரியாஸ்லாம் இருந்தால் தான் எல்லாருக்குமே அந்த யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும். ஸோ இந்த குருச்சந்திர யோகம் எப்படி இருந்தால் வேலை செய்யும், எப்படி இருந்துச்சுன்னா முதல் தரமான ராஜயோகமான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறத உதாரண ஜாதகத்தோட அந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கஜகேசரி யோகத்தையும் குருச்சந்திர யோகத்தையும் ஒன்றா பார்த்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. கஜகேசரி யோகம்னா தனி, குருச்சந்திர யோகம்னா வந்து தனி. ஆக்சுவலாக இந்த கஜகேசரி யோகத்தை விட இந்த குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது ரொம்பவே ஈஸியாக ஒரு நல்லபடியான வாழ்க்கையை வந்து கொண்டாந்து கொடுக்கும். கஜகேசரி யோகத்தை பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோ விட்டுருக்கோம். அந்த வீடியோட லிங்கை உங்களுக்கு நான் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த குருச்சந்திர யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள்லாம் எதுவுமே வராது அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. பட் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் தான் ரொம்பவே சுமூகமாக வந்து சரி பண்ணி வாழ்க்கையில் நல்லபடியாக சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய யோகம், பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய யோகம் தாங்க இந்த குருச்சந்திர யோகம். ஏன்னா ஜாதகம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒளி கிரகங்களான சூரியனையும் சந்திரனையும் மையப்படுத்தி எடுக்கக்கூடியதாங்க வந்து ஜாதகம். ஸோ அதில் இந்த சூரியனை தவிர இன்னொரு ஒளி கொடுக்கக்கூடிய கிரகமான சந்திரன் கூட குரு அப்படிங்கிற கிரகம். ஸோ ஏன் ஜாதகத்துல குருவுக்கு அதிக அளவுக்கு வலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சூரியன்டையோ இல்லை சந்திரன்டையோ இருந்து வாங்கக்கூடிய ஒளியை நம்ம குரு பகவான் பார்த்தீங்கன்னா 3 மடங்கா திரும்ப கொடுக்குறாருங்க. அதனாலதான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு வந்து சொல்றோம். ஸோ அப்படி இந்த சந்திரன் கூட சேர்ந்து இந்த குரு தரக்கூடிய யோகம் தாங்க இந்த குருச்சந்திர யோகம். ஸோ இந்த குருச்சந்திர யோகம் மேக்ஸிமம் எல்லாரோட ஜாதகத்திலையும் வந்து இருக்கலாம். பட் அது எப்படி இருந்தால் வேலை செய்யும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கவும். ஏன்னா ஒரு ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்துட்டா கட்டாயம் ஒரு 4-5 யோகமாவது எல்லாருக்குமே இருக்குங்க. அப்படி யோகம் இருந்து ஏன் அது வேலை செய்யலை, இல்லை அது எப்போ வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ எந்த யோகமாக வேணாலும் இருக்கட்டும், நம்ம ஜாதகத்தில் ஃபர்ஸ்ட் லக்னாதிபதி அப்படிங்கிறவர் கெட்டு போகாமல் வந்து இருக்கணுங்க. ஸோ லக்னாதிபதி நல்லா இருந்தாலே அந்த ஜாதகம் யோகங்கள் இல்லை அப்படின்னா கூட நல்லபடியான ஒரு நிலைக்கு வந்து வந்துடும். ஸோ அப்படி உங்களுக்கு லக்னாதிபதி நல்லபடியாக இருந்து இப்போ நான் சொல்கிற அமைப்பில் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த குருச்சந்திர யோகம் உங்களை நல்லபடியான வாழ்க்கைக்கு கூட்டிட்டு போகும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த குருச்சந்திர யோகம் யார் யாருக்கெல்லாம் முதல் தரமா வேலை செய்யும் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஸோ குருச்சந்திர யோகம் அப்படின்னாலே குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கணுங்க. ஸோ இந்த குருவும் சந்திரனும் எங்க இருந்தாலும் முதல் தர ராஜயோகத்தை வந்து கொடுக்காது. ஃபர்ஸ்ட் மீன ராசியில குருவும் சந்திரனும் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா அது நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கடக லக்னத்தையே வச்சுக்கோமே. ஏன்னா உங்களுக்கு யோகம் தரக்கூடிய கிரகமும் பார்த்தீங்கன்னா அது நட்பு வீடுகளா வந்து உங்க லக்னம் இருந்தா மட்டும்தான் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா குரு பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவ அதிபதியாக வருவார். அதே மாதிரி சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் வருவார். ஸோ அந்த நட்பு, பகை, நீசம் இது எல்லாத்துக்குமே ஆல்ரெடி ஒரு வீடியோ விட்டுருக்கோம். அந்த வீடியோட லிங்கையும் உங்களுக்கு நான் மேலே கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இந்த கடக லக்னத்துக்கு நட்பு வீடு மற்றும் 9ஆம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா மீன ராசிலேயே இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த இடம் அவருக்கு வந்து ஆட்சி வீடு. ஸோ அந்த இடத்துலயே சந்திரனும் போய் உட்காந்துருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ குருவும் சந்திரனும் சேர்ந்து உட்காந்துருக்குது, அதுதான் வந்து குருச்சந்திர யோகம். ஸோ அதே மாதிரி குருவும் சந்திரனும் சேர்ந்து இல்லாமல் 5, அதாவது குருவுக்கு 5, 7, 9ஆம் பாவங்கள்ல போய் சந்திரன் உட்காந்துருக்கிறதாங்க குருச்சந்திர யோகம். அதாவது குருவோட பார்வை சந்திரன் மேல வந்து படணும். நம்ம கஜகேசரி யோகம் அப்படிங்கிறது குருவுக்கு கேந்திரத்துல சந்திரன் போய் உட்கார்றது தான் கஜகேசரி யோகம். ஸோ கேந்திரத்துல உட்கார்றத விட குருவோட பார்வை வாங்கி சந்திரன் உட்காந்துருந்துச்சு அப்படின்னா அது அதிக அளவுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்படிங்கிறனால தான் நான் கஜகேசரி யோகத்தை விட இந்த குருச்சந்திர யோகம் ரொம்பவே பெஸ்ட் அப்படின்னு வந்து சொன்னேங்க. ஸோ அப்படி இப்போ இந்த மீன ராசியில குருவும் சந்திரனும் சேர்ந்து உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி இந்த குருச்சந்திர யோகமா இருக்கட்டும், இல்லை எந்த யோகமாவே இருக்கட்டும், சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருந்தா மட்டும்தாங்க அதுவுமே 100% வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா தேய்பிறை சந்திரன் அப்படின்னா அது வேலை செய்யாதுன்னு இல்லை, அதோட வலு வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும். பட் வளர்பிறை சந்திரனா இருந்துச்சு அப்படின்னா அதுவும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு பக்கத்துல வரக்கூடிய வளர்பிறை சந்திரனா இருந்துச்சு அப்படின்னா அது இன்னுமே நல்லபடியா வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஒளி தான் வந்து ஜாதகம் அப்படின்னு வந்து சொல்றோம். ஸோ அப்படி வளர்பிறை சந்திரனா இருந்து குருவும் சந்திரனும் ஒன்றாகி மீன ராசியில உக்காந்துருந்து கடகலக்னமா இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு தாங்க இது முதல் தரமா வந்து வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அது இல்லாம விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து ரிஷபராசியில வந்து உச்சமாவாருங்க. அப்படி ரிஷபராசியில அவர் இருந்து கூடயே வந்து குருவும் சேர்ந்து இருந்தாரு அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்லபடியா வேலை செய்யுங்க. ஸோ அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுசு ராசியை வந்து எடுத்துக்கோமே. ஸோ ஏன் தனுசுக்கு இரண்டாம் தரம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கஜகேசரி யோகத்திலேயே சொல்லியிருந்தேன். இந்த மகர ராசிக்கு மேலே சூரியன் போறப்ப மட்டும்தான் அவரு உத்தராயண காலத்துல வந்து இருப்பார். அதாவது முழுக்க முழுக்க யோகம் தரக்கூடிய சூழ்நிலையில வந்து இருப்பாரு. சூரியன் வடக்கு நோக்கி நகர்ந்துகிட்டு இருப்பாருங்க. ஸோ அதைத்தான் உத்தராயண காலம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். குரு மீனராசிக்கு போகும்போது சூரியன் உத்தராயண காலத்துல இருப்பார் அப்படிங்கிறனாலதான் அதை முதல் தர ராஜயோகமா எடுத்துக்கிட்டோங்க. ஸோ அதுவும் இல்லை ரிஷபத்திலையும் இல்லையே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசியில குருவும் சந்திரனும் சேர்ந்து உட்காந்துருந்தாலுமே அது யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா அதுவுமே உத்தராயண காலத்துல வந்துடும். அந்த இடத்துல குரு பார்த்தீங்கன்னா உச்சமா இருப்பாரு, அந்த இடத்துல சந்திரன் பார்த்தீங்கன்னா ஆட்சியாகவும் இருக்கும். ஸோ அவரும் அது வளர்பிறை சந்திரனா இருந்துச்சு அப்படின்னா அது கட்டாயம் முதல் தர ராஜயோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. ரொம்பவே நல்லபடியான ஒரு யோக அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குங்க. இரண்டாம் தரமா யார் யாருக்கெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகையோ நீசமோ ஆகாம நல்லபடியா உட்காந்துருந்து, நீசமானாலுமே நீச்ச பங்கமாயிருந்துச்சு அப்படின்னா அது கட்டாயம் நல்லபடியா வேலை செய்யுங்க. ஸோ மற்ற இடங்கள்ல வந்து உட்காந்துருக்குது. அந்த குருவுக்கு 5 மற்றும் 9ஆம் பாவத்துல சந்திரன் போய் உட்காந்துருக்கு, வளர்பிறை சந்திரன் உட்காந்துருக்கு அப்படின்னா யோகத்தை ஏற்படுத்திக்கோங்க. ஏன் ப்ரோ 7ஆம் பாவத்தை வந்து நீங்க சொல்லலையே அப்படின்னா எல்லா கிரகங்களுக்குமே சமசப்த பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் பார்வை இருக்குங்க. அது வந்து நார்மலான பார்வைகள். பட் இந்த குரு, செவ்வாய், சனி இந்த மாதிரி கிரகங்களுக்கெல்லாம் சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. அந்த சிறப்பு பார்வை படும்போது தான் யோகம் அப்படிங்கிறது அதிக அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அப்படி குருவுக்கு 5லயோ 7லயோ வந்து சந்திரன் போய் உட்காந்துருந்துச்சு, எந்த கிரகமுமே வந்து நீசமாகல, அதாவது குருவும் சரி சந்திரனும் சரி நீசமாகலை அப்படின்னா அவங்களுக்குலாம் இரண்டாம் தரமாக வேலை செய்யுங்க. பட் லக்னாதிபதி அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கணும். ஸோ இதை வந்து நம்ம சொன்னோம் அப்படின்னாலும் வந்து நிறைய பேருக்கு புரியாது. ஸோ நம்ம உதாரண ஜாதகத்தோட வந்து சொல்லலாம். ஸோ உதாரண ஜாதகம் யாரோட ஜாதகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தலைவர் எம்ஜிஆரோட ஜாதகத்தையும் உதாரண ஜாதகமாக எடுத்துக்கலாம், தலைவர் கலைஞர் அவர்களோட ஜாதகத்தையும் உதாரண ஜாதகமாக எடுத்துக்கலாம், நம்ம அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களோட ஜாதகத்தையும் நம்ம வந்து உதாரண ஜாதகமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க 3 பேருக்குமே இந்த குருச்சந்திர யோகம் ரொம்பவே நல்லபடியாக வேலை பார்த்துருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ஜாதகத்தை வந்து பாருங்களேன். ஸோ இவருக்கு லக்னம் பார்த்தீங்கன்னா புதனோட லக்னமான கன்னி லக்னத்தில் பிறந்திருக்காரு. ஸோ எல்லா ஜாதகத்துலேயும் எல்லா யோகத்துக்கும் ஃபஸ்ட்டு லக்னாதிபதி நல்லா இருக்கணும் அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ இவருக்கு லக்னாதிபதியான புதன் பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதே ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ திரிகோண ஸ்தானத்தில் உட்காந்து அந்த இடத்த அதிபதியான சனீஸ்வரன் கூட பரிவர்த்தனை யோகத்துக்கும் போய் அவர் லக்னாதிபதி முழு ஸ்ட்ராங் ஆகிறாருங்க. ஸோ அதே மாதிரி லக்னத்துக்கு 7ஆம் பாவத்திலே குருவோட ஆட்சி வீடான மீனத்தில் குருவும் சந்திரனும் உட்காந்து அந்த குரு லக்னத்தையே பார்க்குறார். ஸோ நான் இப்போ தான் வந்து சொன்னேன், மீனத்தில் 2 பேரும் இருந்தாங்கன்னா அது முதல் தரமாக வேலை பார்க்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ எம்ஜிஆர் அவர்களுக்கு முழுமையாகவே வேலை பார்த்துருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ தலைவர் கலைஞரோட ஜாதகத்திலையுமே வந்து பாருங்களேன், லக்னாதிபதி யார் அப்படின்னா சந்திரன். அந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா உச்சமாகி உட்காந்துருக்கான். அதுவும் எங்கே 11ஆம் பாவம் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவத்தில் உட்காந்து உச்சமாகியிருக்காரு. அப்போ லக்னாதிபதி ஸ்ட்ராங் ஆயிட்டாரு. ஸோ அதே மாதிரி குரு பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானத்தில் உட்காந்து சந்திரனை வந்து சமசப்த பார்வையால் பார்த்துறாரு. ஸோ சந்திரனை மட்டும் பார்க்கல, கூடயே இருந்து சூரியனையும் பார்த்துறாரு. ஸோ அதுவுமே முக்கியமான விஷயம். ஏன்னா குருவும் சூரியனும் பார்த்தாங்கன்னா அரசியலில் ரொம்பவே நல்லபடியான ஒரு நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இவருக்கு குருச்சந்திர யோகம் ரொம்பவே நல்லபடியாக வேலை பார்த்துருக்கு. சந்திரன் வந்து உச்சமாக இருக்காரு லக்னாதிபதி. ஸோ அதே மாதிரி நம்ம அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா குரு பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்தில் ஆட்சியாக உட்காந்துருக்காரு. தனுசு ராசியில் ஆட்சியாகி உட்காந்துருக்காரு. அவர் தன்னோட சிறப்பு பார்வையான 9ஆம் பார்வையால் பார்த்தீங்கன்னா சந்திரனை வந்து பார்க்குறாரு.
ஸோ அதே மாதிரி இவங்களோட ஜாதகத்திலையும் லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பார்த்தீங்கன்னா திரிகோண ஸ்தானமான 9ஆம் பாவத்தில் சூரியன் கூட சேர்ந்து உட்காந்துருக்கிறது தான் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ லக்னாதிபதி எந்த காரணத்தை கொண்டும் வந்து நீசமோ இல்லை பகையோ வந்து இல்லை மறைவு ஸ்தானத்துக்கோ போகக்கூடாது அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்போ இவங்க 3 பேரோட ஜாதகத்திலையுமே லக்னாதிபதி நல்லபடியாக இருக்கனால தான் இந்த யோகங்கள் அப்படிங்கிறது வேலை செஞ்சிருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கஜகேசரி யோகமும் சேர்ந்துருக்கு. ஏன்னா எம்ஜிஆர் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு கூடயே சந்திரன் உட்காந்து கஜகேசரி யோகத்தையும் கொடுக்குது. ஸோ அதே மாதிரி தலைவர் கலைஞரோட ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவத்தில் போய் உட்காந்து கஜகேசரி யோகத்தையும் உண்டு பண்ணி கொடுக்குது. ஸோ அதனால தான் நிறைய எதிர்ப்பையும் தாண்டி இவங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆனாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, ஓரளவுக்கு வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை வந்து லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை நான் அடிக்கடி வந்து உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருக்கேன். நன்றி.